ஹாய் காய்ஸ், யார் பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநங்கை அக்கா தான் பேசிகிட்ருக்குறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி மனிதர்கள் வாழ்விடையே எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வுகள் இல்லை. அதற்கான வெளிப்பாடாக பார்த்தோன்னா தான் ஒரு தீக்குச்சியும் ஒரு மெழுகுதிரியும் நம்ம சான்றாக சொல்கிறோம். எப்படின்னா, ஒரு மெழுகுதிரி தன்னுடைய செயலை நான் மற்றவங்களுக்கு வெளிச்சம் தரணும் அப்படின்ற உள்ளுணர்வில் வந்து தீவிரமாக தீயாக அது வந்து பயன்படுது. அதை ஒரு மாதிரி தான் ஒரு மனிதன் அடுத்தவங்களுக்கோ இல்லை நம்மளுக்கோ ஒரு செயல்பாட்டை செய்யும் பொழுது தீயாக செயல்படணும், விரைவாக செயல்படணும், மிக கவனமாகவும் செயல்படணும் அப்படின்றத வந்து அது வந்து உற்று நோக்கி நமக்கு வந்து வெளிப்படுத்துது. ஒவ்வொரு பொருள் மூலமாகவும் நம்மளுக்கு வந்து ஒவ்வொன்றையும் வெளிப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் மக்களே, நம்ம வந்து வாழக்கூடிய நாட்களில் அடுத்த ஒரு ஜீவன்களுக்கு வந்து எந்த ஒரு துன்புறுத்தலும் இல்லாமல் வாழ்ந்து நம்மளுடைய வாழ்நாட்களை கழிக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மெழுகுதிரியாக இருக்கட்டும், ஒரு தீக்குச்சியாக இருக்கட்டும், ஒருத்தவங்களுக்கு பயன்பாட்டை கொடுக்கணுன்றதுக்கோசமே தன்னை தானே அழித்து கொண்டு மற்றவர்களை வாழ வைக்கிறது. அது மாதிரி தான் நம்மளும் நம்ம இவங்க சொல்லுவாங்க, தனக்கு போக தான் தானமும் தர்மமும், தனக்கு போக தான் தானமும் தர்மமும். அதுக்கோசம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் சேர்த்து வச்சு எங்கேயும் கொண்டு போகிறதில்ல. அதே தலைமுறைங்க ஏழு ஏழு தலைமுறைங்களும் இல்லைன்னு என்ன பண்ணுவீங்க? நாம் இன்றைக்கி செய்யக்கூடிய பூர்வ பல புண்ணியங்கள் தான் அடுத்த தலைமுறையை வந்து நம்மளை காப்பாற்றுது. அதனால் மக்களை உஷாராக இருந்து எல்லா இதுலேயும் செயல்பட்டு வெற்றிகரத்தோடு என்றைக்கும் செயல்படணும். நல்லதையே சிந்தியுங்க, வேறு எதையும் உற்று நோக்காதீங்க. யாராக இருந்தாலும் இந்த பூமியில் பிறக்கப்பட்ட ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், திருநங்கைகளாக இருக்கட்டும், தப்பு செஞ்சால் கண்டிப்பாக தண்டனை உண்டு. ஏன்னா மனிதர்கள் நாம் எல்லாருக்குமே வந்து ரத்தம் தான் ஓடுது. அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணினாலும் நம்மளை மன்னிச்சுட்டு போகிறதுக்கோசம் ஆண்டவன் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு தண்டனை உண்டு. அப்பாற்பட்ட சிவபெருமானே தன்னோட புள்ள என்னுடைய சிரசை அறுத்து இது செஞ்சார். அது மாதிரி நம்மளோட கோப கர்வங்களை காட்டு வேறு இருக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இந்த உலகத்தில் யாரும் நிலையானவர்கள் அல்ல. ஒரு பிடி சாம்பல் தான், அதுவும் கூட நம்மளுக்கு இப்போல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் வாழ்கிற வரைக்கும் நல்ல ஒரு பண்பாட்டை கற்றுக்கிட்டு அன்போடையும் ஆதரவோடையும் இருக்கணும். யாரையும் யாரும் தாழ்த்தியோ இல்லை வேற்றுப்படுத்தியோ பார்க்காதீங்க. இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக இருங்க. எல்லாரையும் அந்த திருச்சிற்றம்பலம் சிவபெருமான் காப்பாற்றுவார். நல்லா இருக்கும்.